Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இனியா ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இனியா கிட்ட பாக்கியா வந்து கேட்குறாங்க, இனியா எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, காலேஜில் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா. அப்புறம் என்னடா இவ்வளோ வயசில் உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை டேடி என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டாங்க, அதை நினச்சி தான் நான் வரி பண்ணிட்டு இருக்கேன். என்ன சொல்கிற, டேடி உங்ககிட்ட விஷயம் கேட்டாங்களா, அப்படி என்ன கேட்டாரு உன்னுடைய டேடின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு கொஞ்சம் விளையாட தங்கச்சி பாப்பா வேணும் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதை கேட்டதும் எனக்கு ரொம்பவே கோபம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுறாங்க. உடனே பாக்கியம் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பேசணும் என்ன பேசணுன்ற ஒரு இங்கிதம் கூட இல்லாமல் இது அந்த மனுஷன் ஏன் தான் இப்படியெல்லாம் இருக்கானோ தெரியலன்னு சொல்லிட்டு பாக்கிய கோபப்படுறாங்க. விடு இனியா, யார் எப்படி இருந்தாலும் நீ வந்து உன்னுடைய படிப்பு மேலே மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். நீ அடுத்த லெவலுக்கு முன்னேறதுக்கான ஒரு படிக்கல் தான் இது, அதை நீ நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். நீ எதை நினச்சி வரி பண்ணாத, வீட்டில் இருக்க பிரச்சனையை உன்னுடைய தலையில் ஏற்றிக்கிட்டு உன்னுடைய எஜுகேஷனில் நீ கோட்டை விடக்கூடாது, அம்மாவோட ஆசை நிறைவேற்றவில்லைன்னு சொல்லிட்டு இனி அவ சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க பாக்கியா. இப்போ பாக்கியா போயிட்டு கோபியை என்ன செய்ய போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.